வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தேசிய மறுமலர்ச்சிக்கு தயாராவோம் என்ற தொனிப்பொருளின் கீழ் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நிகழ்வுகள் எளிமையான முறையில் நடத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற சம்பத் தூயகொத்தா தெரிவித்துள்ளார். சுதந்திர தின நிகழ்வுகள் தொடர்பில் தெளிவுபடுத்துவதற்காக இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த முறை எந்த ஒரு ஆயுதம் தரித்த வாகனங்கள் பேரணியாக இணைத்துக் கொள்ளப்பட மாட்டாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் மூன்று உலங்கு வானூர்திகள் மாத்திரமே சுதந்திர தின நிகழ்வுக்காக ஈடுபடுத்தப்படும் என பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற சம்பத் தூயகொத்த தெரிவித்துள்ளார். இந்த முறை சுதந்திர தின நிகழ்வுக்காக ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்று இராணுவ சிப்பாய்களே ஈடுபடுத்தப்பட உள்ளன. கடந்த வருடம் இந்த செயற்பாடுகளுக்காக மூவாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி நான்கு சிப்பாய்கள் ஈடுபடுத்தப்பட்டிருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடற்படையினரால் சம்பிரதாயபூர்வமாக முன்னெடுக்கப்படும் இருபத்தி ஐந்து துப்பாக்கி வேட்டுக்கள் சுதந்திர தினத்தன்று நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு தீர்க்கப்பட உள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற சம்பத் தூயகொத்தா தெரிவித்துள்ளார். அரிசி இறக்குமதியை நிறுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக நிதி அமைச்சின் அதிகாரிகள் அரசாங்க நிதி பற்றிய குழுவிடம் தெரிவித்துள்ளனர். இதன்படி அறுவடை ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் தேவையான அரிசி இருப்புகளை பெற முடியும் என அண்மையில் நடைபெற்ற அரசாங்க நிதி பற்றிய குழு கூட்டத்தில் அமைச்சின் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனிடையே எதிர்காலத்தில் நெல்லை கொள்வனவு செய்வதற்காக திரசேரியிடமிருந்து நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு வழங்கப்படவுள்ள ஐந்து பில்லியன் ரூபாய் நிதி குறித்து குழுவின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கலாநிதி ஹர்ஷ டி சில்வா வினாவியதுடனும் இந்த நிதியை உரிய முறையில் பயன்படுத்துவதற்கான திட்டம் ஒன்றின் அவசியத்தையும் வலியுறுத்தியுள்ளார். இதன்படி நெல் கொள்முதல் செயல்முறையை கடுமையான மேற்பார்வையின் கீழ் மேற்கொள்வதனை உறுதி செய்வதற்கும் செயல்பாட்டில் ஏற்படக்கூடிய முறைகேடுகளை தடுப்பதற்கும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது குறித்து கூட்டத்தில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவின் இறுதிக் கிரியை எதிர்வரும் பிப்ரவரி இரண்டாம் திகதி இடம்பெறவுள்ளது. இறுதிக் கிரியை மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் காலை எட்டு மணியளவில் ஆரம்பமாக உள்ளது. அதனைத் தொடர்ந்து முற்பகல் பத்து மணிக்கு அஞ்சலி உரைகள் அவரது இல்லத்தில் இடம்பெற்று பின்னர் பிற்பகல் ஒரு மணியளவில் மாவட்டபுரம் தச்சன்காடு இந்து மைதானத்தில் உடலம் தகனம் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற முப்பதனாயிரம் கோதுமை மா பொதிகளை நுகர்வோர் விவகார அதிகார சபை பறிமுதல் செய்துள்ளது. முகத்துவாரம் பகுதியிலுள்ள ஒரு தனியார் நிறுவனம் ஒன்றிலிருந்து குறித்த கோதுமை பொதிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சோதனையின் போது இருபத்தி ஐந்து கிலோகிராம் நிறை கொண்ட கோதுமை மா பொதிகள் கைப்பற்றியுள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மறைவு தமிழரசு கட்சிக்கும் தமிழர்களுக்கும் பேரிழப்பாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அவர் தனது இரங்கல் செய்தியிலேயே இதனை தெரிவித்துள்ளார். அன்னாரின் மறைவு செய்தி பெரும் மன சோதனையையும் ஆழ்ந்த கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. சிறந்த அரசியல்வாதியும் திறமையான பேச்சாளரும் மனித உரிமைகளின் செயற்பாட்டாளருமான மாவை சேனாதிராஜா தனது பத்தொன்பதாவது வயதில் அரசியல் பயணத்தை ஆரம்பித்து தனது எண்பத்தி மூன்றாவது வயது வரையில் தமிழ் மக்களுக்காக தனது வாழ்வை அர்ப்பணித்துள்ளார். யுத்தத்திற்கு முன்னரும் பின்னரும் அவரது அரசியல் செயற்பாடுகள் பல்வேறு பரிமாணங்களை கொண்டுள்ளன. அரசியலின் மீதான அவரது ஆர்வம் அவரை தமிழ் அரசியலில் மிகவும் வெற்றிகரமான மற்றும் மரியாதைக்குரிய தலைவர்களில் ஒருவராக நிகழச் செய்தது. தமிழ் அரசியலில் மாத்திரமின்றி தேசிய அரசியலிலும் அசாத்தியமான திறமையையும் துணிச்சலும் தொலைநோக்கு பார்வையையும் கொண்டவராக மாவை சேனாதிராஜா திகழ்ந்தார். அத்துடன் தமிழ் மக்களை ஒன்றிணைக்கவும் போதுமான நிலையை கண்டறியவும் முயன்றதுடனும் தமிழ் அரசியல் பரப்பில் மாவை ஒரு யதார்த்தவாதியாக திகழ்ந்தார். அன்னாரின் பிரிவால் துயருற்றிருக்கும் குடும்பத்தினருக்கும் ஆதரவாளர்களுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் என்ற வகையிலும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா உள்ளிட்ட ஐந்து பேருக்கு எதிராக யாழ்ப்பாண காவல்துறையினரால் முன்வைக்கப்பட்ட தடை கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொள்ள உள்ள நிலையில் அங்கு போராட்டங்கள் மேற்கொள்ளப்படலாம் என கருதி குறித்த ஐந்து பேருக்கு எதிராக தடை விதிக்க கோரி யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அதற்கு அமைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, வடமாகாண தொழில் கோரும் பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் எஸ் சசிகரன் உள்ளிட்ட ஐவருக்கு எதிராக தடை உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த ஐந்து பேரையும் மன்றில் சமர்ப்பணங்களை சமர்ப்பிக்குமாறு கோரி நீதிமன்றினால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதற்கு அமைய முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதிவான் குறித்த மனுவை நிராகரித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்கா பயணிகள் விமானம் ஒன்றும் உலங்கு வானூர்தி ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளான சம்பவத்தில் இதுவரையில் முப்பது பேரில் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் ஹன்சாஸ் மாகாணத்திலிருந்து அறுபத்தி நான்கு பேருடன் பயணித்த குறித்த விமானம் அந்த நாட்டு இராணுவ உலங்கு வானூர்தி ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதனையடுத்து குறித்த விமானம் மற்றும் உலங்கு வானூர்தி என்பன பொட்டோமெக் ஆற்றில் விழுந்துள்ளன. இந்த சம்பவம் நேற்று காலை அமெரிக்காவின் ரொனால்ட் ரீகன் தேசிய விமான நிலையத்தில் விமானத்தை தரை இறக்க முற்பட்ட போது இடம்பெற்றதாக குறிப்பிடப்படுகிறது. விபத்துக்குள்ளான விமானத்தில் அறுபது பயணிகள் மற்றும் நான்கு பணியாளர்கள் பயணித்ததுடனும் உலங்கு வானூர்தியில் மூன்று இராணுவ உத்தியோகத்தர்கள் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் மீட்பு பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. அத்துடன் விபத்துக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படாத நிலையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அமைய ஹமாஸ் தரப்பினரால் பணிய கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள எட்டு பேர் இன்றைய தினம் விடுவிக்கப்படுவார்கள் என இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இவ்வாறு விடுவிக்கப்பட்டுள்ளவர்களில் ஐந்து தாய்லாந்து பிரஜைகளும் மூன்று இஸ்ரேலிய பிரஜைகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான இணக்கப்பாட்டிற்கு அமைய மூன்றாம் கட்டமாக இன்றைய தினம் பணிய கைதிகள் விடுவிக்கப்படுகின்றன. அதே நேரம் இதற்கு ஈடாக நூற்றி பத்து பலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய சிறையிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கமாஸ் தரப்பினால் விடுவிக்கப்பட உள்ள தாய்லாந்து பணிய கைதிகளின் பெயர் விவரங்கள் பகிர்ந்தளிக்கப்படவில்லை எனவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.